அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக நிறைய வந்து வேக்கண்ட் வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுறாங்க. அதாவது வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே உள்ள வேக்கண்ட்டு, ஏற்கனவே கரண்ட்டில் உள்ள அந்த வேக்கன்சியும் ஃபில்லப் பண்ணுறாங்க. போதுமான இடங்களில் வேக்கன்சி வந்து இன்னும் அதிகமாக்கணும் அப்படிங்கும்போது, அந்த இன்னும் எவ்வளவு வேக்கன்சி இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவைன்னு சொல்லி அதை என்ன பண்ணுறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக அந்த போஸ்டிங்குடைய இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அது தனியாக ஜிஓ வச்சும் ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் போஸ்டிங்கை வந்து புதுசாக க்ரியேட் பண்ணால் தான் அது அடு அது வந்து நிறைய பேர்த்துக்கு அது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ இந்த பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து கம்மியாகவே இருக்குது. அப்போ போஸ்டிங் அதிகமாக அதிகமாக தான் அந்த எக்ஸாம் எக்ஸாம் அட்டன் அப்ளை பண்ணி பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும். அப்போ போஸ்டிங் அதிகமாக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் தேவையான வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி இவ்வளோ இவ்வளோ போஸ்ட்டை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஓப்பனாக வந்து ஓப்பனாக வந்து கவர்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணி இதை இன்க்ரீஸ் பண்ண, இது இதை இதை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், இவ்வளோ போஸ்டிங் எங்களுக்கு தேவைப்படுது, ஸோ இதை இதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் அப்ரூவல் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்கணும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தொண்ணூற்றி எட்டு போஸ்ட்டை வந்து புதுசாக என்ன பண்ணுறாங்க, க்ரியேட் பண்ணுறாங்க. அதில் நம்மளுடைய எந்த பார்த்தீங்கன்னா எந்த எந்த இது பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டில் மாநில தகவல் ஆணையம். ஸோ மாநில தகவல் ஆணையத்துக்கு தொண்ணூற்றி எட்டு போஸ்ட்டை வந்து என்ன பண்ணுறாங்க, புதுசாக வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அரசு வந்து அப்ரூவல் பண்ணுறாங்க. ஸோ இது சம்மந்தமாக ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டினுடைய செக்ரட்டரி திரு சி சமயமூர்த்தி சார் வந்து வெளியிட்டுள்ள அந்த இதுக்கு இல்லையா ஜிஓ பார்த்தீங்க அப்படின்னா, அதில் தமிழ்நாடு மாநில ஆணையத்தில், ஓகேங்களா, மாநில தகவல் ஆணையத்தில் நம்மளுடைய செயலர், பதிவாளர், சட்ட அலுவலர், நிதி ஆலோசகர் மற்றும் தலைமை கணக்கு அலுவலர், சார்பு செயலாளர், முதன்மை நேர்முக செயல செயலர் இந்த பதவியில் ஒவ்வொன்று போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு போஸ்ட்டும், அப்புறம் எட்டு நேர்முக செயலர் ப போஸ்ட்டும், பதினோரு அசிஸ்டண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டும், ஏழு அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் போஸ்ட்டும், அப்புறம் நாலு அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி எட்டு போஸ்ட்டுகளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபில்லப் பண்ணுறதுக்கு இவங்க வந்து அப்ரூவல் பண்ணுறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பணிகளை எக்ஸாம் வச்சு, அதாவது அயற்பணி, அயற்பணின்னா சொல்லுவாங்க இல்லையா, இரவர் பணி மூலமாக, அது மூலமாகவோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் மூலமாகவோ அல்லது பதவி உயர்வு மூலமாகவோ ஃபில்லப் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. இந்த பதவி உயர்வு மூலமாக வந்து இந்த தொண்ணூத்தெட்டு பணியிடங்களை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுறதுக்கு இவங்க ஜிஓ வெளியிடுறாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் ப்ரமோஷனில் இந்த மாதிரி அங்கேருந்து மாறி போகும்போது இதுக்கு கீழே உள்ள அந்த மக்கிய போஸ்ட்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு காலியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த எக்ஸாமில் வந்து அது க்ரியேட் ஆகும். ப்ரமோஷன் அதிகமாக, அதாவது ப்ரமோஷனில் அதிகமாக என்னது இவங்க போனால் தான் அந்த கீழே உள்ள போஸ்ட் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் லெவலில் ஒருத்தர் உள்ளே என்ட்ராங்க என்ட்ரு ஆகிறாங்க அப்படின்னா அவங்க ப்ரமோஷனில் குரூப் டூ லெவலுக்கு போனால் தானே அவங்க இந்த இந்த போஸ்ட் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோரில் ஒருத்தர் டைப்பிஸ்ட்டாவோ இல்லை ஜூனியர் அசிஸ்டண்ட்டாவோ ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அப்படியே ப்ரமோஷனே இல்லாமல் அப்படியே இருந்தால் வேக்கண்ட்டு வராது இல்லைங்களா? அப்போ அவங்க ப்ரமோஷனில் வந்து அசிஸ்டண்ட்டாவோ இல்லை சீனியர் அசிஸ்டண்ட்டாவோ போனால் தான் அந்த ஏற்கனவே உள்ள டைப்பிஸ்ட்டு போஸ்ட்டோ ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டோ வேக்கண்ட்டாக இருக்கும். உள்ளே போனவங்க அவங்க அப்படியே அங்கேயே உட்காந்துட்டாங்க அப்படின்னா அந்த போஸ்ட் வந்து அது அது வேக்கன்சி காட்டாது, அப்படியே ஃபில்லப் ஆகாமல் தான் இருக்கும். ஸோ மாநில தகவல் ஆணையத்தில் உள்ள தொண்ணூற்றி எட்டு பணியிடங்களை வந்து ப்ரமோஷன் மூலமாகவோ ட்ரான்ஸ்ஃபர் மூலமாகவோ அயற்பணி மூலமாகவோ ஃபில்லப் பண்ண வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, அப்ரூவல் பண்ணிட்டாங்க இந்த போஸ்ட்டுகள்லாம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரமோஷனில் போடும்போது, ப்ரமோஷனில் இந்த போஸ்ட்டுக்கு வரும்போது ஏற்கனவே உள்ள அந்த போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக கருதப்படும். அந்த வேக்கண்ட் வந்து அடுத்த கட்ட தேர்வுகளில் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஓகேங்களா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் போஸ்டிங் வந்து க்ரியேட் ஃபில்லப் பண் பண்ணுறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம கடந்த ஒரு லாஸ்ட் மந்தில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி டிஎன்இபியில் சென்னையில் அங்கே உள்ள ஏஇ போஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ளேயே அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணாங்கன்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ரொம்ப பேருக்கு இப்படி இருக்குன்னு தெரியாதான். நம்ம வீடியோ பார்த்த பிறகு தான் இந்த மாதிரிலாம் இருக்குது, நாங்கள் நான் இந்த இந்த மாதிரிலாம் இருக்குது, நாங்கள் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. உள்முகத் தேர்வுன்னு வச்சாங்க. உள்முகத்து உள்முகத் தேர்வுன்னு சொல்லி அந்த ஏஇக்கு குவாலிஃபிகேஷன் உள்ளவங்கக்கிட்ட அவங்க வெவ்வேறு போஸ்ட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அது யார் குவாலிஃபையோ அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, ஏஇ போஸ்டிங் தான் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய போஸ்ட்டு வேறு வேறு, ஆனால் ஏஇக்கு தேவையான கல்வித்தகுதி அவங்கள்ட்ட உள்ளதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா டிபார்ட்மெண்ட்டே ஒரு எக்ஸாம் வச்சு அவங்கள ஏஇயை கன்வெர்ட் பண்ணி அவங்க ஃபில்லப் பண்ணாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச எல்லாருக்குமே இது வந்து தெரிய வாய்ப்பு இல்லைல்ல. அண்ட் டெய்லி அதை நியூஸ் பார்க்குறவங்க, அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு ஜாப் சம்மந்தமாக வெளிவரக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணும்போது அது கண்டிப்பாக வந்து யாராவது ஒருத்தருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ உங்களுக்கு நீங்கள் வரக்கூடிய வீடியோவானது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் பாருங்கள், இல்லை அப்படின்னா யாருக்கு இது இது இருக்குமோ யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.